ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இறுதியை நம்ம நெருங்கியிருந்தாலுமே கூட இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது, என்னென்ன நல்லது நடக்க போகுது, எந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு இருக்க போகுது, அதன் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய இன்பங்கள் என்ன, துன்பங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றதோட மட்டும் இல்லாமல் அர்த்தாஷ்டம குருவாகவும் செயல்படுறாரு. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு அடிக்கடி இடமாற்றம் ஏற்படும், ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும், அதிகமான விரயங்களானது ஏற்படலாம். இதுக்கான வாய்ப்புகள்லாம் ஒரு எழுபது சதவீதம் வந்து கண்டிப்பாக இருக்கும். பொதுவாகவே இது போன்ற நேரங்களில் நீங்கள் வீண் விரயங்களில் இருந்து விடுபடணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய விரயங்களை சுப விரயங்களாக வந்து செய்துக்கோங்க. அதாவது என்ன மாதிரியான சுப விரயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னா, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்களை வாங்குறது, இல்லைன்னா வந்து கட்டின வீட்டை ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறது, சின்னதாக ஏதாவது மாற்றங்கள் செய்கிறது, இதிலெல்லாம் நீங்கள் வந்து கவனம் செலுத்திக்கலாம். ஒரு சில நேரங்களில் நீங்கள் தங்க நகைகள் கூட வாங்கி வைக்கலாம். அதெல்லாம் வந்து உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் செலவு செய்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விரயம் வந்து சுப விரயமாக மாறிடும். மேலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணங்களும் இந்த காலகட்டங்களில் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு கோவிலுக்கு போகணும் அப்படின்ற எண்ணமே இருக்கவே இருக்காது. அதுலேயும் ஒரு சிலர்லாம் குலதெய்வத்தை மறந்தே போயிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் ஒன்றிணைந்து வரும் பொழுது ஆலயங்களுக்கு போகணும், கோவிலுக்கு போகணும், குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும், அங்கே போய் சிறப்பான பூஜைகள்லாம் செய்யணும், அந்த மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரியான வாய்ப்புகள் கூட மீனராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கிரகநிலைகள் இருக்கிறத வச்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக வீண் விரயங்கள் அப்படின்றது இருக்கத்தான் செய்ய போகுதுங்க.
வக்ரம் பெற்ற குரு பகவான் மிதுன ராசியில தான் இருக்க போறாரு. வக்ர இயக்கத்திலே தான் இருக்க போறாரு. அவர் மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு நாதனாக இருக்கக்கூடியவர். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு இப்போ வக்ரம் பெற்று இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நன்மை தாங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. என்னதான் நன்மை அப்படின்றது இருந்தாலுமே கூட அர்த்தாஷ்டமத்தில் போய் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்வார். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் இப்போ வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும். உங்கள் அம்மா அப்பாவினுடைய உடல் ஆரோக்கியத்திலலாம் கவனம் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அடிக்கடி வர ஆரம்பிக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் அம்மா தாங்க ரொம்ப ரொம்ப வந்து பாதிப்படைய போவாங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இடம் பூமி வாங்குறதுலலாம் பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஏற்கனவே நீங்கள் எதுவும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதில் எதுவும் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்னா இப்போ மீண்டும் மீண்டும் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தானாகவே வரும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா தேவையில்லாமல் அந்த கவலையும் கஷ்டமும் உங்களை தேடி வர மாதிரி இருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு மாறுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் நிறையவே இருக்குது. மனசுக்கு நிறைய கலக்கங்கள் ஏற்படும். என்ன செய்கிறோம் அப்படின்றதே தெரியாமல் குழம்பி போய் இருக்கக்கூடிய ஒரு மனநிலையானது இப்போ உங்களுக்கு வந்து உருவாக போகுதுன்னு தாங்க சொல்லணும். எப்போதுமே குருவை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு தான் பலம் அதிகமாக வந்து கொடுப்பார். ஸோ குருவுடைய பார்வை எங்கெங்கெல்லாம் பதியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு எட்டு, பத்து, பன்னிரெண்டு இந்த இடங்கள்ல தாங்க பதியுது. ஸோ இந்த இடங்களில் இவருடைய பார்வை பதியறதுனால உங்களுக்கு ஏற்கனவே வீண் விரயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய இழப்புகள் ஏற்படும் தான். அந்த இழப்புகளை எல்லாம் ஈடு செய்யறதுக்கு புதிய புதிய சான்ஸும் கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எதையுமே இழந்துட்டுமே, இவ்வளோ கஷ்டம் வந்துருச்சு, இவ்வளோ செலவாயிருச்சு அப்படின்ற ஒரு கவலை இருக்கவே இருக்காது. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல வந்து பத்து ரூபாய் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு இடத்துல அந்த பத்து ரூபாய்க்கான வருமானத்துக்கு வழி கிடைச்சிடும். ஸோ இங்கே வாங்கி இங்கே செலவு பண்ணுறதுனால உங்களுக்கு பெருசாக தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கும். தொழில் வாய்ப்புகளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஒரு வழியாக இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். ஸோ புதிய முயற்சிகளில் தடை அப்படின்றதும் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா பெருசாக எதுலேயும் வந்து நம்பிக்கை வைக்க வேணாம், பெருசாக எதையும் செய்ய வேணாம். உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் வந்து செய்யுங்க. புதிய முயற்சிகளில் தடை அப்படின்றது வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் பார்த்து கவனமாக நிதானமாக செய்யுங்க. சொல்லப்போனால் என்ன பண்ணணும்னா மீனராசிக்காரங்க என்ன தான் பிரச்சனை வந்தாலுமே கூட உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டும் தளர விட்டுறாதீங்க. தன்னம்பிக்கையோடு நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் உங்களால் சாதிக்கவே முடியும். ஒரு பிரச்சனையை பார்த்து பயந்துட்டு உடஞ்சி போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களால் அதை சரி பண்ணவே முடியவே முடியாதுங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி உங்களால் செயல்பட முடியும் அப்படின்ற நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. அந்த நம்பிக்கை தான் உங்களை இன்னும் மென்மேலும் வந்து சிறப்பாக கொண்டு போகும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் வந்து உங்களுக்கு சொந்த ஊரில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை வெளிநாட்டில் தான் நான் இருக்கேன் ஆல்ரெடி அப்படின்னா இப்போ சொந்த ஊருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ரெண்டில் எந்த முயற்சிகளை எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக வந்து நடக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பலன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீனராசி நேயர்களுக்கு வாகன மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் இது போன்ற நேரங்கள் எல்லாமே இப்போ வந்து இருக்குது. ஸோ இது மட்டும் உங்களுக்கு கிடையாதுங்க. குருவுடைய அமைப்பு கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வந்து பெருசாக ஆகாமல் இருக்கிறதுக்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் ஒன்று இருக்குது. அதை என்ன அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த காலகட்டங்கள் உங்கள் ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இந்த காலகட்டங்களில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஸோ பெற்றோர் வழியிலும் சரி, உங்களுக்கு கழுத்துற வழியிலும் சரி நிறைய செலவுகள் ஏற்படும். இடம் பூமி வாங்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு சுப செலவுகளாக போய் முடிஞ்சிடும். அதான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், விரைய செலவை சுப செலவை மாற்றிக்கோங்க. அது உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய திறமை. இதை நீங்கள் சுப விரய செலவாக மாற்றலை அப்படின்னா விரயமாக உங்களுக்கு போயிட்டே தான் இருக்கும். எங்கே போகுது என்னென்னலாம் தெரியாது, ஆனால் செலவு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே போல் திருமண வயதில் உங்களுக்கு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய திருமணத்திற்காக இப்போ நீங்கள் ஒரு சில முடிவுகளை எடுக்கலாம். அவங்களுக்கு வந்து எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு அஸ்திவாரம் போடுற மாதிரி நிறைய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நரம்பு எலும்பு சம்மந்தப்பட்ட வகையில் நிறைய ஆரோக்கிய தொல்லைகளானது ஏற்படும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் தாங்க ரொம்ப முக்கியம். நம்ம நல்ல உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா பெருசாக பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. உணவு பழக்க வழக்கத்தெல்லாம் கட்டுப்பாடு இருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு புதுசாக ஒரு பொறுப்பு கிடைக்கிது அப்படின்னா எடுத்த உடனே அதை வந்து என்ன ஏதுன்னு யோசிக்காமல் ஏற்றுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் எதையுமே வந்து யோசிக்காமல் செய்கிறீங்க அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகளையும் நீங்கள் தான் வந்து சமாளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா ஏற்றுக்கோங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை எல்லாம் நீங்கள் நல்லபடியாக வந்து கற்றுக்கோங்க. ஏன்னா வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது நெளிவு சுழிவுகளை கற்றுக்கும் பொழுது தான் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையை வந்து சீராக்கிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த விஷயத்துலலாம் பார்த்து கவனமாக இருங்க. அதே போல் வரக்கூடிய நாட்களில் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாருங்க. பிப்ரவரி ஏழாம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்கு வராரு. ஸோ உங்கள் ராசிக்கு மூணு எட்டு இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் பன்னிரெண்டில் மறையிறாரு. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவர் மறையிறது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில் என்ன பிரச்சனைகள் இருந்துச்சோ அதெல்லாம் வந்து சரியாக போகுங்க. ஸோ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பயன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடிக்கடி இப்போ பயணங்கள் ஏற்படும். இந்த பயணங்களும் உங்களுக்கு நல்ல பயன்களாக தாங்க கொடுக்க போகுது. ஸோ ஒரு சில காரியங்களை நீங்கள் பேசி முடிக்கிறீங்க அப்படின்னா பக்குவமாக வந்து பேசி முடிங்க. நீங்கள் சாதிக்கிறதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்குது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு சின்ன சின்னதாக செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களே போதும், உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். மறக்காமல் அதையும் வந்து செய்யுங்க. அதாவது மாணவ மாணவிகளுக்கெல்லாம் படிப்பில் நல்ல ஒரு அக்கறை இருக்குது, நல்ல தேர்ச்சி இருக்குது. குறிப்பாக பெண்களை தான் இந்த டைமில் ஆரோக்கியத்தில் முழுக்க முழுக்க கவனம் செலுத்தியே ஆகணுங்க. ஏன்னா பெண்களுக்கு தான் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. விரயங்கள் எல்லாமே சுப விரயமாக வந்து முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்கோங்க. உங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் என்ன எப்படி நடக்குது அப்படின்றத பிரித்து பார்க்க தெரியணும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றங்களை வந்து சந்திக்க முடியும். ஸோ இந்த பதிவில் நிறைய தகவல்களை கண்டிப்பாக மீனராசினியர்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, அது என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்குது, எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற எச்சரிக்கையை கொடுத்துருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை பார்த்தீங்க இல்லையா? இதை தாண்டி ஆன்மீக ரீதியாக எப்போதுமே கிரகநிலைகளுக்கு ஏற்ப மாறக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றதுக்காக செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களும் இருக்குது. அந்த பரிகாரத்தை நீங்கள் மறக்காமல் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்கும். இப்போ உங்களுக்கு குரு தாங்க அஷ்டார்த்தம குருவாக வந்து அமர்ந்திருக்காரு. ஸோ குரு அஷ்டார்த்தம குருவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்லது வந்து நடக்கணும் அப்படின்னா குரு பகவான் வழிபாடு தான் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த டைமில் குருவினுடைய முக்கியமான நாளான வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. குருவினுடைய கவசம் வந்து பாடுங்க, படிங்க. உங்களுக்கு எப்படி தெரியுமோ அதை வந்து செய்யலாம். குருவை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறதுனால தான் உங்களுக்கு மேலும் மேலும் நன்மைகளானது கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.